தகப்பனே உங்களுக்கு நன்றி அப்பா. அப்பா உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் இயேசுவே, உம்மை துதிக்கிறோம். உமக்கு நன்றிப்பா, நன்றி ஆண்டவரே. ஜெபத்தை கேட்கும் எங்கள் தேவா, ஜெபத்தின் வாஞ்சை தந்தருளுப்பா. இதோ நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாக உம்முடைய சமூகத்திலே வந்து நிற்கின்றோம். எங்களை கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பீராக. எங்களை ஆசீர்வதிங்கப்பா, எங்களை ஆசீர்வதிங்க, சமாதானத்தை கொடுங்கப்பா. இப்பொழுதே உம்முடைய பிளஸ்ஸிங் எங்கள் மேலே இறங்கட்டுமாப்பா. உம்முடைய ஆசீர்வாதத்தின் அனுக்கிரகம் எங்களுக்கு வேண்டும், அனுக்கிரகம் எங்களுக்கு வேண்டும். உம்முடைய அருள் எங்களுக்கு வேண்டும், உம்முடைய பிரசன்னம் எங்களுக்கு வேண்டும், வேண்டும், இப்பொழுதே வேண்டும். தமது கரத்தை எங்கள் மேல் நீட்டி எங்களை ஆசீர்வதி. இந்த வார்த்தை கேட்கின்ற ஒவ்வொருவர் மேலும் உடைய பிரசன்னம் இறங்கட்டும் அப்பா. கவலை தோய்ந்த தம்முடைய பிள்ளைகள் இருதயத்திலே சமாதானத்தை தாரும், அமைதியை தாங்க. வீட்டுக்குள்ள சண்டைகள், சச்சரவுகள், போராட்டங்கள், குழப்பங்கள், வாக்குவாதங்கள் எல்லாம் இப்பொழுதே நேம் ஆஃப் ஜீசஸ் விலகுவதாக. அநேக வீடுகளிலே இருக்கிற குழப்பங்கள் விலகுவதாக, தேவ சமாதானம் உண்டாவதாக என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நீர் அவர்களுக்கு அதை தாரும். எங்களோடு பேசுங்க ராஜா. நன்றிப்பா. இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நம்மோடு பேசுவார். கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இன்றைக்கு தலைப்பு என்ன கொடுத்துருக்கு அப்படின்னா, காதுள்ளவன் கேட்க கடவன். உங்களுக்கு காது இருக்கா? காது இல்லாமல் யாரும் இல்லைல்ல. காதுள்ளவன் கேட்க கடவன். வெளிப்படுத்தல் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம். ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன் என்று எழுது என்றார். ஆவியானவர் சபைக்கு சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? உனக்கு காது இருந்தால் நீ கேட்டுக்கோ. காது இல்லாதவங்க தான் என்ன செய்ய முடியாது, கேட்க முடியாது, செவிடும் கேட்க முடியாது. ஆனால் காது உள்ளவன் கேட்க கடவன். ஒரு தேசத்தில் ஒரு நாள் ஒரு கடுமையான மழை பெய்திருக்கின்றது. மழைனா எங்கேயுமே போக முடியாத அளவுக்கு ஒரு வாலிபன் அந்த கடுமையான மழையிலே ஓடிக்கொண்டு இருக்கின்றான். எப்படியாவது இந்த மழைக்கு தப்ப வேண்டும் அப்படின்னு அவன் ஓடிக்கொண்டு இருக்கும்போது அங்கே ஒரு ஆலயம் தென்படுகின்றது. அந்த ஆலயத்தினுடைய அந்த வராண்டாவிலே இந்த வாலிபன் போய் ஒதுங்குகின்றான். அப்படியே அங்கே ஒதுங்கி நிற்கும்போது ஆலயத்திலே பிரசங்கம் பண்ணி கொண்டு இருக்கின்றார்கள். பிரசங்கம் பண்ணி பண்ணப்பட்டு கொண்டு இருக்கின்றது. ஆனால் இவருக்கு வந்து பிரசங்கம் பிடிக்காது. இந்த வாலிபனுக்கு பிரசங்கம் பிடிக்காது, மற்றவங்க சொல்லுகிற வார்த்தைகள் ஆலோசனைகள் பிடிக்காது, அறிவுரைகள் பிடிக்காது. நமக்கு தான் எல்லாம் தெரியும், யார் நமக்கு சொல்லி தரணும் அப்படின்னு நினைக்கிற வாலிபன், அது என்ன, ஆலோசனை கேட்க பிடிக்காத ஒரு வாலிபன், பிறருடைய ஐடியாவை கேட்காத வாலிபன், எந்த மற்றவங்களுடைய யோசனை அறிவுரைகளை ஏற்றுக்கொள்ளாத வாலிபன், அவன் அவன் அங்கே போய் உட்கார்ந்திருக்கின்றான். அங்கே ஆண்டவருடைய வார்த்தையை பிரசங்கம் செய்து கொண்டு இருக்கின்றார்கள். இவன் இரண்டு காதுகளையும் பொத்தி கொண்டான். இந்த வார்த்தையை காதுக்குள்ளே வரக்கூடாது, இங்கே பிரசங்கம் நடக்கிறது. இங்கே என்ன செய்கிறாங்க? பிரசங்கம் பண்ணுறாங்க, மீட்டிங் நடக்குது. இரண்டு காதுகளையும் பொத்தி கொண்டான். அந்த நேரத்தில் தேவனுடைய பெரிதான கிருபை என்று தான் நான் சொல்லுவேன். அவனுடைய மூக்கிலே ஒரு பெரிய ஈச்சி, ஈ இருக்குலா, அந்த ஈ வந்து மூக்கில் வந்து உட்காந்துக்கிட்டு, இப்போ மூக்கில் வந்து ஈ உட்காந்துட்டு இப்போ என்ன செய்ய முடியும்? அவன் தன்னுடைய காதில் இருந்த கையை எடுத்து அந்த ஈச்சை தட்டி விட்டான். தட்டிவிட்ட போது பிரசங்க பீடத்தில் இருந்து வந்த வார்த்தை வெளிப்படுத்தல் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம், காதுள்ளவன் கேட்க கடவன். இந்த வார்த்தை அவருடைய காதிலே விழுந்து விட்டது. விழுந்த உடனே அவர் எனக்கு காது இருக்கின்றது, அவர் கேட்கின்றார். கேட்கும்போது அருமையானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை ஜீவன் உள்ளதாய் இருக்கின்றது, அது வல்லமையாக இருக்கின்றது. இன்றைக்கி நான் ரட்சிக்கப்பட்டிருக்கேன், ஏசப்பா என்னை ரட்சித்திருக்காங்கன்னா கர்த்தருடைய வார்த்தை என் காதுக்குள்ளே வந்துச்சு. ஒருத்தங்க என்னை பார்த்து கேட்டாங்க, நீ ரட்சிக்கப்பட்டிருக்கியான்னு கேட்டாங்க. ரட்சிக்கப்பட்டிருந்தா என்னதுன்னு தெரியாது. அம்மா வீட்டில் நைட்டில் லைட்டில் கை விளக்கப்போம், கை விளக்கில் வந்து படுத்து எல்லோரும் படுத்த பிறகு லைட்டை ஒரு மூலையில் வைப்பாங்க. வச்ச உடனே எல்லோரும் படுத்துருவோம். எங்கள் அம்மாங்க ஐயா நான் எல்லோரும் நம்ம படுக்கும்போது எங்கள் அம்மா கேட்பாங்க, ஏம்மா இயேசுவே என்னை ரட்சியம்னு சொல்லிட்டு படுத்தியா அப்படின்னு கேட்பாங்க. இல்லைம்மா சொல்லலை, எந்திரிச்சு உட்காந்து சொல்லு, இயேசுவே என்னை ரட்சின்னு சொல்லிட்டு படுன்னு சொல்லுவாங்க அம்மா. அப்போ நான் என்ன நினைப்பேன் அப்படின்னா, நம்ம காலையில் உயிரோடு எந்திக்கணும் போல, எந் எந்திக்கணும்னா இயேசுவே என்னை ரட்சின்னு சொல்லிட்டு தான் நம்ம படுக்கணும், அப்படின்னா தான் நம்ம காலையில் உயிரோடு எந்திப்போம் அப்படின்ட்டு நான் உடனே எந்திரிச்சு உட்காந்து கையெடுத்து கும்பிட்டு சொல்லுவேன், இயேசுவே என்னை ரட்சியம் சொல்லிட்டு நான் படுத்துருவேன். பார்த்துக்கோங்க. இந்நாள் வரைக்கும் நான் உயிரோடு உங்கள் முன்னால் இருக்க அந்த கர்த்தருடைய கிருபை, அன்றைக்கு அந்த இயேசுவை என்னை ரட்சியம் என்று சொன்ன வார்த்தை இன்று வரை என்னை காப்பாற்றி கொண்டு வருகின்றது. நான்கு முறை நான் ஆப்ரேஷன் தியேட்டருக்குள்ளே போயிட்டு வந்திருக்கேன். அன்றைக்கு அந்த சிறு பிள்ளையில இயேசுவே என்னை ரட்சியம் என்று அம்மா சொன்ன அந்த வார்த்தை என்னைக்கு இன்றைக்கும் இயேசுவா கிருபையினால சொல்கிறேன். நேற்று நைட்டு நான் படுக்கும்போது தலையை தலையை பெட்ஷீட்டை மூடி படுக்கும்போது இயேசுவே என்னை ரட்சியம்னு சொல்லாமல் இருக்கவே இருக்காது. அந்த வயசு மூணு நாலு அஞ்சு வயசில் சொன்ன அந்த வார்த்தையை இன்ன வரைக்கும் ஏசப்பா கேட்டுக்கிட்டே இருக்காங்க.
அப்போ இவருக்கு அந்த வார்த்தை காதுக்குள்ளே வந்துச்சு. என்னவா என்ன வார்த்தை? காதுள்ளவன் கேட்க கடவன். அடுத்து பிரசங்கம். பிரசங்கம் என்ன வருது? நீ இன்றைக்கே மனம் திரும்பு, உன்னுடைய பாவங்களை அறிக்கையிட்டு நீ தேவனிடத்திலே சமாதானத்தை பெற்றுக்கொள். ஏன் நீ துக்கத்துடனே தெரிய வேண்டும்? ஏன் நீ பாவ சுமையோட அலைய வேண்டும்? உன் முதுகிலே உன் நெஞ்சிலே உனக்கு பாரம் இருக்கின்றது, உனக்கு துக்கம் இருக்கின்றது, உனக்கு கவலை இருக்கின்றது. ஏன் நீ சுமக்கிற? உனக்கு சுமக்க தேவன் இருக்கின்றார். மகனே மகளே, நீ இயேசுவினிடத்தில் ஓடி வா, உன் பாரத்தை அவரிடத்தில் கொடுத்து விடு, அவர் ஏற்றுக்கொள்வார். நீ ரிலீஃப் ஆயிடலாம், உனக்கு விடுதலை, உனக்கு வெற்றி, உனக்கு ஜெயந்தான் என்ற வார்த்தை பிரசங்கம் அவர் காதுக்குள்ளே வந்து விட்டது. உடனே அவர் எந்திரிச்சு ஆலயத்துக்குள்ளே ஓடினார், ரட்சிக்கப்பட்டார். அருமையானவர்களே, ஸ்பர்ஜன் என்ற வாலிபன் தான் இவர். அதாவது அவருடைய புத்தகங்கள், அநேக புத்தகங்களை நான் படித்திருக்கின்றேன். ஸ்பர்ஜன் எழுதிய பிரசங்கங்கள் அப்படிதான் இருக்கும். அவர் அவர் புத்தகத்தை படிக்கணும்னா ஃபேன் கூட போட மாட்டேனா, தனியாக உட்காந்து, ஏன்னா அந்த ஃபேன் சத்தம் கூட இந்த புக்கு உடைய அந்த வேர்டு வந்து எனக்குள்ளே வந்து ஆழமாக கிரியை செய்கிறதுக்கு அந்த ஃபேனோட சவுண்டு கூட அது இடைஞ்சலாக இருந்த மாதிரி இருக்கும் பார்த்துக்கோங்க. அதனால் ஃபேன் ஆஃப் பண்ணிவிட்டு, ஏசிலாம் எங்கள் வீட்டில் கிடையாது, ஃபேனை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படி நான் தனியாக உட்காந்து அந்த புக்கை நான் படித்தேன். ஒரு நாள் ராத்திரி பன்னிரெண்டு மணி ஒரு மணி கிட்டக்க உட்கார்ந்து படித்தேன் அவருடைய புத்தகத்தை. ஸ்பர்ஜன் அவர் தான் காதை பொத்துனவர். அவர் எழுதின பிரசங்கத்தில் என்னுடைய தவறுகள், சின்ன சின்ன குற்றங்கள், சின்ன சின்ன தவறுகள், நான் ஒரு தவறு சொல்கிறேன், நான் செய்த ஒரு தவறு, பாவம் நான் செய்ததை சொல்கிறேன். இப்போ ஒரு வீட்டுக்கு போயிருக்கேன். அந்த வீட்டு முன்னால் நிறைய குரோட்டன்ஸ் வச்சுருப்பாங்க, வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த குரோட்டன்ஸ் இலையை வந்து பிடிச்சி இப்படி மடக்குனா அது சடக்குன்னு சத்தம் கேட்கும். அந்த சத்தம் எனக்கு பிடிக்கும். அப்போ நான் என்ன செய்வேன் அப்படின்னா, அந்த செடியில் இருக்கிற ஒவ்வொரு செடியையும் எடுத்து நான் அப்படி மடக்கு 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 மடக்குன்னு அந்த இலையை கொஞ்சம் கொஞ்சமாக உடைப்பேன். அந்த உடைக்கும் போது ஒரு சவுண்டு வரும்ல, அந்த சவுண்டுக்கு அந்த சவுண்டு கேட்க ஆசைப்பட்டு அந்த ஒவ்வொரு இலையாக அந்த வீட்டில் அவங்க எவ்வளோ அழகாக அதை தண்ணி ஊற்றி பாதுகாப்பாக வச்சுருப்பாங்க. ஆனால் நான் என்ன செய்வேன், அந்த அழகை கெடுப்பேன். எனக்கு என்ன பிடிக்கும், அந்த இலையை உடைக்கும் போது ஒரு சவுண்டு கேட்கும் அந்த குரோட்டன்ஸோட செடியின் இலை. அதுக்காண்டி நான் அப்படி செய்தேன். ஆனால் ஏசப்பா எனக்குள்ளே வந்தபோது கர்த்தர் சொன்னார், நீ இப்படி ஒரு தப்பு பண்ணியிருக்கிய, அதே மாதிரி வீட்டு முன்னால் வேப்ப மரம், நான் ஒரு இடத்துல நிற்கணும்னு வச்சுக்கோங்க, பஸ் ஸ்டாப்புக்கு இல்லை ஒரு ஆட்டோ வர்றதுக்கு நிற்க அப்படின்னா அங்கே வேப்ப மரம் அப்படியே கொத்து கொத்தாக வளைஞ்சு கிடக்கும்ல, அதில் அந்த கொப்பை பிடிச்சி அப்படியே சர்ன்னு அப்படியே உருவி உருவி போடுவேன். அந்த இலைகள்லாம் அப்படியே உருவும் போது எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்டாக இருக்கும். அப்படியே ஒவ்வொரு கொத்தாக உருவி உருவி போடுவேன். இதில் ரெண்டு தப்பு இருக்குது. ஒரு தப்பு அந்த வீட்டு முன்னால் குப்பை, இன்னொன்று வந்து அவங்க மரத்தை நான் என்ன செய்கிறேன், நஷ்டப்படுத்துகிறேன். அவங்க தங்களுடைய வீட்டின் நிழலுக்காக அதை வைத்திருக்கின்றார்கள். நான் என்ன செய்கிறேன், அந்த அது கடைசியில் எப்படி இருக்கும், வெறும் காம்பு தான் அதில் இருக்கும், இலைகள் இருக்காது. அந்த வீட்டு முன்னால் அது அசிங்கமாக இருக்கும்ல. இப்படியான தவறுகளை நான் செய்திருக்கின்றேன். ஏசப்பா எனக்கு அதை சொன்னாங்க. அடுத்த வீட்டில் உள்ள செடி இப்படிலாம் நீ பண்ண பார்த்தாங்கன்னா என்ன சொல்லுவாங்க, என்ன பிள்ளை உனக்கு என்ன, ஆ யார் வீட்டு செடியை யார் உடைக்கிறது, ஏசுவாங்களா ஏச மாட்டாங்களா? நீங்கள் இப்போ உங்கள் வீட்டில் இப்போ நீங்கள் வீட்டு முன்னால் வச்சுருக்க செடியை யாராவது இது கட் பண்ணால் உடைச்சா நீங்கள் சத்தம் போடுவீங்களா, சத்தம் போட மாட்டீங்களா? அதே போல் அநேக தவறுகள் எனக்கு அன்றைக்கு ஆண்டு வெளிப்படுத்தினார். அவருடைய புத்தகம் கட்டில் கிடந்துச்சு. நான் நைட்டு ஒரு மணி கிட்டக்க படுக்கணும். படுக்கிறதுக்கு முன்னால் இந்த புஸ்தகம் அப்படியே என்னை பார்த்து இப்படி கவர்ச்சியாக இருந்துச்சு. ஸ்பர்ஜனுடைய பிரசங்கங்கள்னு இருக்க, சரி வாசிக்கலாம். எடுத்து வாசித்தா நான் முக்கால் இவ்வளோ பெரிய இவ்வளோ பெரிய புக்கு பார்த்துக்கோங்க. அதை நான் வாசிக்க வாசிக்க எனக்குள்ளே இந்த இப்போ நான் சொன்னேன்ல, இந்த மாதிரி தவறுகள் அநேகம் வந்தன. உடனே ஒரு பெரிய பரிச்சை பேப்பரு, கோடுபட்ட பேப்பர்னு நினைக்க, அதை எடுத்து நான் அவ்வளோத்தையும் எழுதி தேவனுடைய சமூகத்தில் மன்னிப்பு கேட்டேன். அந்த வார்த்தை ஆனால் அன் என்னை ஆண்டவர் பரிசுத்தப்படுத்தினார், எனக்கு விடுதலையை கொடுத்தாங்க. அன்றைக்கு தன்னுடைய காதுகளை பொத்தி கொண்ட அந்த ஸ்பர்ஜன் அவருடைய காதை கர்த்தர் திறந்தார். காதுள்ளவன் கேட்க கடவன். இன்றைக்கு காதுள்ளவன் நீங்கள் கேட்க கடவீர்கள். உலகத்தை கலக்கிய ஸ்பர்ஜன் அவருடைய அவரோடு இடைப்பட்ட ஆண்டவர் இன்றைக்கு நம்மோடு கூட பேசுகிறார். எப்படி பார்த்தீங்களா? இன்றைக்கு நீங்கள் ஆண்டருக்குள்ள அவருடைய வசனத்தை கேட்கலன்னா உங்கள் மூக்கிலே ஒரு ஈச்சி வந்து உட்காரும். அப்போ நீங்கள் காதை கண்டிப்பாக காதில் இருக்கிற கையை எடுத்து தான் ஆகணும். இல்லை உங்கள் காதுக்குள்ளே குடைச்சல் வந்துடும். கர்த்தருடைய வார்த்தையை கேட்க மனசு இல்லை, ஆண்டவருடைய பாட்டை கேட்க மனசு இல்லை. ஆனால் காது இருக்குல்ல, காது இருந்தால் கேட்க தான் செய்யணும். ஒரு அக்கா வந்து ரட்சிக்கப்பட்டிருக்காங்க, இந்துவாக இருந்து தான். அவங்க சொல்லுவாங்க, சபைக்கு போ போகிறாங்க, போயிட்டு வந்து சொல்லுவாங்க, இந்த காதுள்ளவன் கேட்க கடவன் இருக்க அது என்னை ரொம்ப தொடுத அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க ரொம்ப படிக்கலை பார்த்துக்கோங்க. அதனால் நம்ம தான் படிக்கலைல்ல, நமக்கு என்ன எழுதவா தெரியும், நம்ம ரொம்ப படிக்கலைல்ல அப்படின்னே சொல்லுவாங்களாமா.
ஆனால் அன்றைக்கு அவங்களுடைய பாஸ்டர் வந்து பிரசங்கம் பண்ணியிருக்காரு. அதில் சொல்லியிருக்காரு, நீ உனக்கு காது இருந்தால் நீ கேளு, என்ன காதுள்ளவன் கேட்க கடவன் அப்படின்னு ஒரு நாள் பிரசங்கம் பண்ணாராமா. அதில் இருந்து அந்த பிரசங்கம் வரும்போது இவங்க ரொம்ப கூர்மையாக கவனிப்பாங்களாம். கர்த்தர் அவங்களை இப்பொழுது நன்றாக ஆசீர்வதித்து இருக்கார். அப்போல்லாம் அவங்க ஒரு வாடகை வீட்டில் குடியிருந்தாங்களாம். இப்போ தேவன் அவங்களை ஆசீர்வதித்து இன்னும் பெருக்கத்தை கட்டளையிட்டு இருக்கிறார், பிள்ளைகளை ஆசீர்வதிச்சிருக்கிறார். இன்றைக்கு அவங்க இன்னைக்கு கூட என்கிட்ட காலையில் பேசினாங்க, தன் பாவங்களை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் இரக்கம் பெறுவான். ஒருத்தனுக்கு இரக்கம் வேணும்னா அவன் தன் பாவங்களை ஆண்டவர்கிட்ட சொல்லிட்டு மன்னிப்பு கேட்கணும்னு என்கிட்ட காலையில் அவங்கள பார்த்தேன். நான் பார்க்கும்போது அவங்க இந்த வார்த்தையை சொன்னாங்க, காதுள்ளவன் கேட்க கடவன். இன்றைக்கு காதுள்ள நீங்கள் கர்த்தருடைய வார்த்தை கேளுங்கள், விசுவாசிங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உலகத்தை கலக்கிய ஸ்பர்ஜன், காதுகளை மூடிக்கொண்ட ஸ்பர்ஜன், தேவன் அவரை ரட்சித்து இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தையினால் நிரப்பி உலகம் முழுவதும் அவர் பெயரை பெருமைப்படுத்தி இருக்கின்றார். காதுள்ளவன் கேட்க கடவன். புது வெளிச்சம் நமக்கு கிடைக்கும். ஆசிரியர் பாடம் நடத்துவது போல தேவன் நம்மோடு பேசுவார். அவ்வேளையில தேவன் நம்மோடு இடைப்படும் போது மன ரம்யமாக இருக்கும், ரொம்ப சந்தோஷமா இருக்கும். சத்திய வசனத்துக்கு உங்களுக்கு காதுகளை மூடினால் அங்கேயும் வந்து ஒரு ஈச்சி வந்து உட்காந்துரும், பார்த்துக்கோங்க. திறக்கப்பட்ட வசனம் நமக்குள்ளே வந்து நம்முடைய வாழ்க்கையை மாற்றும். நம்ம தப்ப வேண்டும் என்றால் இந்த உலகத்தினுடைய காரியங்களுக்கு, அழிவுக்கு, மோசத்துக்கு, இருளின் ஆதிக்கத்துக்கு நீங்கள் தப்ப வேண்டும் என்றால் கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் கேட்க வேண்டும். மெசேஜை கேட்கணும், பிரசங்கத்தை கேட்கணும். ஏசாயா முப்பத்தி ஐந்தாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். அப்பொழுது குருடரின் கண்கள் திறக்கப்பட்டு செவிடரின் செவிகள் திறவுண்டு போம். செவிடரின் செவிகள் திறவுண்டு போம். ஆண்டவருடைய வார்த்தை இவ்விதமாக சொல்லுகிறது, குருடரின் கண்கள் திறக்கப்பட்டு செவிடரின் செவிகள் திறக்கப்படும். நம்ம குருடு இல்லை, செவிடு இல்லை, நம்முடைய செவிகள் திறக்கப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவருடைய வார்த்தை நீங்கள் கேளுங்க, செய்திகளை கேளுங்க. கவலைகளையே பேசி கவலைகளையே யோசித்து கொண்டு இருக்காம கர்த்தருடைய வார்த்தையை நாம் கேட்க வேண்டும். அதிகமாக உடைய வார்த்தையை நம்ம உட்கொள்ள வேண்டும். அப்படியே கேட்டுகிட்டே இருக்கும்போது நமக்குள்ளே ஒரு வல்லமை ஏற்படும். அப்பொழுது உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். வார்த்தை ஜீவனுள்ள வார்த்தை, ஆண்டவருடைய வசனம், அதை கேட்க வேண்டும். பாடல்களை கேட்க வேண்டும். அது உங்களுடைய கண்கள் திறக்கப்படும், உங்கள் காதுகள் திறக்கப்படும். கர்த்தர் உங்களை என்ன செய்வார்? ஆசீர்வதிப்பார்.
நான் வந்து நிறைய ஆண்டவருக்குள்ளே இப்படி ஏசப்பா பிள்ளையாக வர்றதுக்கு முன்னால் நிறைய தவறுகள், அதாவது புக்கு நிறைய படிச்சிருக்கேன், நிறைய கதை புத்தகங்களை படிப்பேன். ஆனால் என்னுடைய திருமணத்திற்கு பிறகு நான் எங்கள் அத்தை வீட்டில் அந்த கதை புக்கெல்லாம் படிக்க முடியாது, அவங்க ரொம்ப பக்தியாக இருப்பாங்க. என்னுடைய வாழ்க்கையிலே சில ஏமாற்றங்களை நான் சந்தித்தேன். ரொம்ப சின்ன வயசுலேயே நான் திருமணத்துக்கு பிறகு பயங்கரமான கஷ்டங்களை சந்தித்தேன். நான் சந்திக்கும்போது நான் நூற்றுக்கணக்கான நிறைய புத்தகங்கள் படிச்சிருக்கேன், நிறைய கதைகள். மாதத்துக்கு ஒரு புக்கு ராணிமுத்து அப்படின்னு வரும். அந்த புக்கெல்லாம் ஒரு மாதத்துக்கு படிக்கக்கூடிய புக்கு அது. ஆனால் நான் ரெண்டே நாளையில் படித்து முடிச்சிருவேன். அப்படி இருக்கும் அந்த கதை இன்ட்ரெஸ்டாக. ஆனால் என் வாழ்க்கையில் நான் போராட்டத்தை சந்திக்கும்போது, பிரச்சனைகளை சந்திக்கும்போது அந்த புத்தகத்தில் உள்ள ஒரு கதை கூட எனக்கு ஞாபகத்துக்கு வரல. அந்த பெண்ணுக்கு இப்படி நடக்கவில்லையா, அந்த வாலிபனுக்கு இப்படி நடக்கவில்லையா, இந்த சிறு பிள்ளை இப்படி ஒரு பிரச்சனையை சந்தித்ததே, ஒரு அரசன் எவ்விதமாய் அவன் யுத்தத்திலே போராடினான், ஒரு ராணி எப்படிலாம் கஷ்டப்பட்டாங்க, இப்படிலாம் நான் கதை நம்ம கதை படித்தோமே, சாண்டிலியன் எழுதுனது ராஜாக்கள் கதையாக தான் நான் அதிகமாக படிச்சிருக்கேன். ஆனாலும் இந்த கதையில் உள்ள எந்த கதாநாயகனும் எந்த கதாநாயகியும் என்னோடு வந்து பேசலையே. அதுக்கு ஜீவன் இல்லை, என்ன அதுக்கு உயிர் இல்லை, அது பொழுதுபோக்கு. ஆனால் கர்த்தருடைய வார்த்தையை எங்கள் அத்தை தான் என்னை படிக்க சொல்லுவாங்க. எங்கள் மாமியார், பைபிள் படி, சும்மா தானே இருக்க, பைபிள் படி. உடனே எங்கள் அத்தைக்கு பயந்து நான் படிப்பேன். அந்த படித்தாலும் அந்த வார்த்தை தான் எனக்கு வந்து என்னுடைய நெருக்கத்தில், என்னுடைய கஷ்டத்தில் அந்த வார்த்தை வந்து எனக்கு அப்படியே வந்து முன்னுக்கு நின்றுச்சு நின்றுச்சு. உன்னை நான் பேர் சொல்லி அழைச்சிருக்கேன், தாயின் கருவிலே உன்னை நான் தெரிந்து கொண்டிருக்கேன், நீ எனக்கு தான் அப்படின்னு ஆண்டு பேசினார். உன்னால் கீழே உட்காந்துருந்தேன், சுவரில் சுவரை சாஞ்சி உட்காந்துருந்தேன் பார்த்துக்கோங்க. அப்படியே பக்கத்தில் காதுக்குள்ளே வந்து ஆண்டு பேசினார், நீ எனக்கு மட்டும்தான் அப்படின்னு சொன்னாங்க பாருங்க. இவ்வளோ பெரிய உலகத்தை படைச்ச இந்த கடலை படைச்சவர் எனக்கு சொந்தமா? இந்த பார்தலத்தின் சொந்தக்காரர் அவர் எந்தன் உள்ளத்தின் சொந்தமானார். மகிழ்வோம் மகிழ்வோம் தினமாக மகிழ்வோம், இயேசு ராஜனம் சொந்தமாயினார். இந்த பார்தலத்தின் சொந்தக்காரர் அவர் எந்தன் உள்ளத்தின் சொந்தமானார். இந்த பார்தலத்தின் சொந்தக்காரர் அவர் எந்தன் உள்ளத்தின் சொந்தமானார். ஒரு பதினாறு வயது நிரம்பிய மகள் பாடின பாட்டு, எமில் ஜெபசிங் அண்ணன் எழுதுனது. இந்த பார்தலத்தின், இந்த உலகத்தின், ஒரு மாநிலம் அல்ல, ஒரு மாவட்டம் அல்ல, ஒரு தேசம் அல்ல, இந்த உலகத்தையே படைச்ச படைச்ச சொந்தக்காரர் என் உள்ளத்துக்கு சொந்த சொந்தக்காரர், என் உள்ளத்துக்கு அவர் சொந்தக்காரர் அப்படின்னு சொன்னார். அவர் சொன்னார், நீ எனக்கு மட்டும்தான் அப்படின்னு சொன்னார். எப்படி நல்லா இருக்குல்ல? இன்றைக்கி நம்மளும் இயேசுவே நான் உங்களுக்கு மட்டும்தான் கொடுத்து பாருங்க, தேவன் அழகாக வழி நடத்துவார். நம்மளை நம்ம அழுதா அவர் அழுதுருவார். நம்ம சந்தோஷமாக இருந்தால் தான் அவர் சந்தோஷமாக இருப்பார். அப்படிப்பட்ட ஆண்டவருடைய அன்பு மகா பெரிது. இங்கே யார் இவங்க சொல்லிட்டாங்க அவங்க சொல்லிட்டாங்கன்னு கவலைப்படாதீங்க, கஷ்டப்படாதீங்க. இயேசுப்பா கூட இருக்காங்க. அப்போ இந்த கதை புத்தகங்களும் என்னுடைய வாழ்க்கையிலே வந்து எனக்கு டச்சு ஆகலை. தேவனுடைய வசனம் தான் என்னுடைய வார்த்தையில வந்து என்னோட இடைப்பட்டு என்னை காப்பாற்றி என்னை வழி நடத்துனது. பயப்படாதே என்ற வார்த்தை அடிக்கடி மனதுக்குள்ளே வரும். நீ ஏன் பயப்படுற? நீ எதுக்கு பயப்படுற? கலங்காத, தேற்றுவார், ஆற்றுவார், அந்த பயம் நீங்கிவிடும். தேவனுடைய வசனம் பைபிளில் இருக்குது என்று உறுதியாக கூறுகிறேன். காதுள்ளவன் கேட்க கடவன், செவிடனாய் போய் இருக்கக்கூடாது. எவ்வளவு வினோதமாய் ஊதினாலும் வசனம் வந்து சில பேருக்கு இறங்காதாமா. சங்கீதம் ஐம்பத்தி எட்டு நாலு ஐந்து. சர்ப்பத்தின் விஷத்திற்கு ஒப்பான விஷம் அவர்கள் அவர்களில் இருக்கிறது. பாம்பாட்டிகள் வினோதமாய் ஊதினாலும் அவர்கள் ஊதும் சத்தத்திற்கு செவி கொடாதபடிக்கு தன் காதை அடைக்கிற செவிட்டு விரியனை போல் இருக்கிறார்கள். சங்கீதம் ஐம்பத்தி எட்டு ஐந்து என்ன சொல்லுது அப்படின்னா, பாம்பாட்டிகள் பாம்பாட்டிகள்லாம் பாம்பை பிடிக்கிறவங்க பிடிக்கிறவங்க அந்த பாம்பை வச்சு விளையாட்டு காட்டுவாங்க, பணம் பிடிப்பாங்கள்ல, பாம்பு நல்லா ஊது, இவங்க ஊதுவாங்க, வினோதமாக என்ன செய்வாங்க, ஊதுவாங்க. அது அந்த பாம்புக்கு என்னமா இருக்குமா, அப்படியே இசையாக இருக்குமா. இந்த கிராமங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பாம்பாட்டிகள் வருவாங்க, ஒரு பெரிய துண்டை விரிப்பாங்க, பெட்ஷீட்டை பெரிய பெட்ஷீட்டை விரிச்சிருவாங்க. விரிச்சிட்டு ஒரு பெரிய பையன் வச்சுருப்பான் அந்த பாம்பாட்டி. உடனே பாம்பாட்டி வந்திருக்கான்னு உடனே ஊரே திரண்டங்க வந்துரும் பார்த்துக்கோங்க. அப்போ இவன் என்ன செய்வான், அந்த சங்கு மாதிரி இருக்கும், இப்படி சங்கு மாதிரி இப்படி இருக்கும், இதை வச்சு ஊதுவான் பார்த்துக்கோங்க. அப்படியே ஊதுன உடனே இந்த பைக்குள்ளே இருந்து அப்படியே அந்த பாம்பு என்ன செய்யும், அப்படியே ஆடிக்கிட்டு மலமலன்னு ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா வந்துடும். அதே மாதிரி ஒரு வீட்டில் பாம்பு இருக்குது அப்படின்னா அந்த வீட்டுக்கு இவன் போவான், இவனை கூட்டு போவாங்க, எங்கள் வீட்டில் பாம்பு இருக்குது அப்படின்னு சொல்லி கூட்டு போவாங்க. அந்த வீட்டு நடு வீட்டில் உட்காந்து அந்த பாம்பாட்டி அந்த சங்கு மாதிரி வச்சு ஊதுவாங்க. நான் பார்த்துருக்கேன் எங்கள் அம்மா வீட்டில். அந்த சங்கை வச்சு இப்படி ஊதுவாங்க பாருங்கள், அந்த பாம்பு எங்கள் மேலே எங்கேயாவது செத்தக்குள்ளே காட்டுக்குள்ளே எங்கே இருந்தாலும் அந்த பாம்பு என்ன செய்யும், அப்படியே ஆடிக்கிட்டு வந்து நின்றும் அவன் முன்னால். ஏன்னா அந்த அந்த இசையில் மயங்குது. அந்த பாம்பாட்டி வந்து ரொம்ப வினோதமாக ஊதுறான், அது ஒரு வித்தியாசமாக ஊதுறான்னு வச்சுக்கோங்களேன். அந்த வித்தியாசமாக ஊதுன உடனே அந்த பாம்புக்கால என்ன செய்ய முடியல, இருக்க முடியல. ஆனால் செவிட்டு பாம்புனா என்ன செய்யாது, வராது. அப்போ நல்லா காது தெளிவாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பாம்பு என்ன செய்ய வந்துடும். அந்த பாம்பு வந்தோடனே அவன் அந்த பாம்பு பிடிச்சி அவனோட கூடைக்குள்ளே போட்டு அந்த சாக்குக்குள்ளே போட்டு கட்டிடுவான் பார்த்துக்கோங்க. அப்புறம் இவங்க பணம் கொடுக்கணும்.
அப்போ உடனே அடுத்த வீட்டில் கூப்பிடுவாங்க, அடுத்த தெருவில் கூப்பிடுவாங்க. எங்கள் தெருவில் காட்டுக்குள்ளே பாம்பு இருக்குது அப்படின்லாம் சொல்லி நாங்களாம் சின்ன பிள்ளையில பின்னால் ஓடுவோம். அதை தான் இதில் சொல்லியிருக்கு. பாம்பாட்டிகள் எவ்வளோ வினோதமாய் ஊதினாலும் ஊதும் சத்தத்துக்கு செவி கூடாதபடிக்கு தன் காதை அடைக்கிற செவிட்டு விரியனை போல இருக்கிறார்கள். இந்த காலத்திலையும் கர்த்தருடைய வார்த்தை எவ்வளவு வினோதமாய் ஊதினாலும், எவ்வளவு அழகாக எடுத்து சொன்னாலும், டிராமா மூலமாக, பாடல் மூலமாக, பிரசங்கம் மூலமாக, ஸ்கெட்டு மூலமாக எப்படி தான் சொல்லி கொடுத்தாலும் அந்த சத்தியத்துக்கு செவி விடாதவர்கள் செவிட்டு விரியனை போல இருக்கின்றார்களாம். காது கேட்காத எவ்வளவு வினோதமாய் ஊதினாலும், என்ன டெக்கரேஷன் பண்ணி ஊதினாலும் கூட அந்த செவிட்டு விரியனுக்கு அது கேட்காதுல்ல. அதனால அந்த பாம்பை என்ன செய்ய முடியாது, கண்டுபிடிக்க முடியாது. அதே மாதிரி ஆண்டவருடைய வார்த்தை கேட்காத பிள்ளைங்க உலகத்தில் இருக்காங்களாமா. அதான் ஏசாயா ஐம்பத்தி எட்டாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம் சொல்லுகிறது. நாம் அப்படி இருக்கக்கூடாது. கர்த்தருடைய வார்த்தை கேட்டு இந்த பாடலை கேட்கும்போது நம்மளால எப்படி பாடாமல் இருக்க முடியும்? நம்மளால எப்படி சும்மா இருக்க முடியும்? கர்த்தரை நம்ம என்ன செய்திருவோம்? பாடிடுவோம்ல. ஜெபத்தை கேட்ட உடனே நமக்கு ஜெபம் பண்ணணும்னு வந்துரும்ல. நம்ம செவிட்டு விரியனை போல இருக்கக்கூடாது. காதுள்ளவன் கேட்க கடவன். எப்படி அதாவது ஊழியக்காரங்க எப்படி பாடி சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, ஆடி சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. மக்களுக்கு இன்னும் என்ன அழுது கொண்டு சொன்னாலும் அந்த பிரசங்கத்தை கேட்க மாட்டாங்க. யாருன்னா செவிட்டு விரியன் போல தன்னுடைய காதை அடைத்துக் கொள்கிறவர்கள். ஆடி சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, பாடி சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, அழுது சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அவங்க அவங்க வழியில தான் போய்கிட்டே இருப்பாங்க. அது காது கேட்காத செவிட்டு விரியனை போல இருக்கிறார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அருமையானவர்களே, இன்றைக்கு நம்ம அப்படி இல்லை. அதாவது ரெண்டு கொரிந்தியர் ஒன்று பதினொன்று மூணுல சர்ப்பம் என்ன செய்யுது? தன்னுடைய தந்திரத்தினாலே அந்த பாம்பு வந்து இவனை எப்படியாவது நம்ம இவனை வீழ்த்தலாம் என்று அவன் யோசனை செய்வான். காதை அடைப்பான், செவிட்டு விரியனை போல் ஆக்குவான். நம்ம அதுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. நான் கர்த்தருடைய பிள்ளை, எனக்கு தேவன் வேண்டும், எனக்கு பரலோக ராஜ்யம் வேண்டும், எனக்கு கர்த்தருடைய ஆசீர்வாதம் வேண்டும், எனக்கு இயேசு வேண்டும். நான் பொறுத்துக்கிடுவேன், நான் சகிச்சுக்கிடுவேன், என் தேவன் ஆசீர்வதிப்பார், அவர் நல்லவர், ஏற்ற காலத்திலே அவர் எனக்கு உதவி செய்வார், நான் அவருடைய பிள்ளை என்று சொல்லி தேவனுடைய கரத்திலே நம்ம அர்ப்பணிப்போம். இதுதான் ஏற்ற தருணம். இதுதான் உங்களுக்கு கர்த்தர் கொடுக்கிற நல்ல வாய்ப்பு. இந்த காதுள்ளவன் கேட்க கடவன் என்ற வார்த்தையின்படி நம்ம ஆண்டவருடைய வார்த்தை கேட்டு இந்த நேரத்தை கர்த்தருக்கென்று ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். வருவாய் தருணமிதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை. வருவாய் தருணமிதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை. வாழ்நாளை எல்லாம் வீணாளாய் வருத்தத்தோடே கழிப்பது ஏன்? வாழ்நாளை எல்லாம் வீணாளாய் வருத்தத்தோடே கழிப்பது ஏன்? வந்தவர் பாதம் சரணடைந்தால் வாழ்வித்து உன்னை சேர்த்து கொள்வார்.
வருவாய் தருணமிதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை. வருவாய் தருணமிதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை. காதுள்ளவன் கேட்க கடவன். இயேசுவே எங்களை ஏற்றுக்கொள்ளும், எங்களை ஆசீர்வதியும். நாங்கள் இந்த செவிட்டு விரியனை போல் இராதபடிக்கு எங்களுடைய காது சத்திய வசனத்துக்கு கூர்மையானதாய் இருந்து தம்முடைய ஆசீர்வாதங்களை நிறைவாய் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு கிருபை செய்ய வேண்டும் என்று இந்த வார்த்தை கேட்கின்ற ஒவ்வொருவரையும் குடும்ப குடும்பமாய் என் தேவன் பாதுகாத்து பரிசுத்தப்படுத்தி தீர்க்காயுசை கொடுத்து எல்லா வளங்களையும் தந்து வாழ்ந்திருக்க சுகித்திருக்க கிருபை செய்ய வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் மிகுந்த மனத்தாழ்மையோடு வேண்டிக் கொள்கின்றேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென். God bless you.